அனாவசியமா அவளை சந்தேகப்பட்டு குடும்பத்தில் ஒருத்தனா நம்ம குழந்த மாதிரி பழகிட்டு இருந்தவனை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளாத குறையா அனுப்பிச்சுட்டியே. அவன் எவ்வளோ வருத்தப்படுறானோ வேதனைப்படுறானோ. ஆனா நீ குழந்தைய அடிச்சுட்டு தாயார் அழுகிற மாதிரி அவன் மனசை புண்படுத்தி விட்டு நீ இங்க உட்காந்து அழுதுன்னு இருக்க. உன் தப்ப நீ உணரணுங்கிறதுக்காகத்தான் நான் இவ்வளவும் சொன்ன ரங்கம். இப்போ நான் ஒரு உண்மையை சொல்றேன், கேட்டுக்கோ. நீ சந்தேகப்படுற மாதிரி ராமன் கோதையை காதலிக்கல. அவன் காதலிக்கிறது என் அக்கா பொண்ணு சாராவை. என்ன அப்படி பார்க்குற? நான் கேள்விப்பட்டதை தான் சொல்றேன்.
நிஜமாவா சொல்றேன்? இந்த பாருங்க, என்ன சமாதானப்படுத்துறதுக்காக இப்படி சொல்றேளா?
இல்லை ரங்கம், நான் சொல்றது உண்மைதான். நான் கேள்விப்பட்டதை வச்சு மட்டும் இதை சொல்லலை. அதுக்கப்புறம் கோதைக்கிட்ட விசாரிச்சு இதை பற்றி நான் தெரிஞ்சுட்டேன்.
அப்பா வாங்கப்பா.
ஆ கோதை, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும்.
சொல்லுங்கப்பா.
அது உன்னோட பர்த்டே ஃபங்க்ஷன் அன்னைக்கு ஒரு விஷயத்தை நான் கவனித்தேன். ஜானகியும் சாராவும் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துட்ட விதம், அவ நடந்துட்ட விதம், இதையெல்லாம் பார்க்குறச்ச ஒருத்தர் ஒருத்தரை காதலிக்கிறாளோன்னு எனக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி கொடுத்து கோதை.
அப்பா, நீங்க சந்தேகப்பட்டது கரெக்டு தான். ராமனும் சாராவும் ஒருத்தர் ஒருத்தர் மனசார காதலிக்கிறாப்பா.
ஏமா நீ இதை என்கிட்ட சொல்லலை?
சாரிப்பா, உங்கள்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு எதுவும் இல்லை. ஆனால் இதை உங்கள்கிட்ட நான் எப்படி சொல்லுவேன்னு தெரியல. அதான் ஒரு தயக்கம். மோரோவர் ராமன் சாரா காதலுக்கு ஹெல்ப் பண்ணுற நிலைமையில நம்ம குடும்பம் இப்போ இல்லைப்பா. முதல்ல அத்திம்பேர்கிட்ட நாம நல்ல பேர் வாங்கணும். அதுக்கப்புறம் அமுதன் லக்ஷ்மி கல்யாணம் முதல்ல நல்லபடியாக நடக்கணும். அதுக்கப்புறம் இந்த ராமன் சாரா விஷயத்த உங்கள்கிட்டலாம் சொல்லி அந்த கல்யாணத்தையும் நல்லபடியாக நடத்தி வைக்கணும்னு நினச்சேன்ப்பா. அதனால தான் இப்போ இந்த விஷயத்தை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்லலை.
கரெக்ட் தாம்மா. அத்திம்பேர் நம்மக்கிட்ட விரோதம் பாராட்டின்னு இருக்கும்போது இந்த விஷயத்தை பத்தி பேச நமக்கு யோக்கியதை இல்லை.
ஐயோ என்னப்பா நீங்க இதுக்காக ஏன்பா இப்படி வருத்தப்படுறேள்? கவலைப்படாதீங்கப்பா. அமுதன் லக்ஷ்மி கல்யாணம், ராமன் சாரா கல்யாணம் ரெண்டுமே நல்லபடியா நடக்கும்பா.
என்ன இதை ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லல? சொல்லியிருந்தா அந்த பிள்ளைகிட்ட இந்த மாதிரி நடந்துட்டு இருக்க மாட்டேனே. சொல்லுங்க, நான் ஏன் சொல்லல?
இப்படி நீ அசட்டுத்தனமாவும் ஆத்திரமாவும் நடந்துக்குவே நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல ரங்கம். கோதையை விசாரிச்ச மாதிரி ராமனையும் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட சொல்லலான்னு இருந்தேன்.
ஐயோ
ஆனா அதுக்குள்ள நீ இப்படி முந்திண்ட.
ஐயோ, தீர விசாரிக்காம நான் எவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணிட்டேன். அந்த குழந்தையோட மனச ஐயோ நான் என்னெல்லாம் சொல்லிட்டேன், அவன் என்ன பாடுபட்டிருப்பான். நான் அந்த குழந்தைய பார்த்தாகணும், அவன் காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்டாகணும். நீங்க முதல்ல போனை போடுங்க,
இருமா, அவசரப்படாத.
என்கிட்ட நம்பரை கொடுங்க, நான் பேசுறேன்.
சரிம்மா, நான் பேசுறேன்.
சீக்கிரம். ஐயோ, என்ன மன்னிச்சுடுப்பா. ஐயோ பெருமாளே, என்ன மன்னிச்சுடுறாமா.
சொல்லு ராகவன், நான் அனந்து பேசுறேன்.
நீங்களா சித்தப்பா?
ஆமா ராகவா, அங்க என்ன நடந்தது? ரங்கம் ஏன் ஜானுகிட்ட அப்படி நடந்துண்டா? இனிமே அந்த ஆத்து பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாலாமே, என்ன காரணம்?
கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு ராமனும் கோதையும் ஒன்னா ஆடினால அதுதான் காரணம் சித்தப்பா. ரங்கம் அதை பார்த்ததும் அவ ரெண்டு பேரையும் தப்பா நினைச்சுட்டா. அதான் ஜானகியை பார்த்ததும் கோவப்பட்டுட்டா.
என்ன ராகவா, நீ ரங்கத்துக்கிட்ட சொல்ல வேண்டியதானே ஜானு இது மாதிரி சாராவை விரும்புறான்னு?
சொல்லிட்டேன் சித்தப்பா. உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் ரங்கம் இப்ப கதறி அழுதுன்னு இருக்கா. நான் ஜானகிட்ட கொஞ்சம் பேசணும். ஃபோனை கொஞ்சம் அவங்ககிட்ட கொடுக்குறீங்களா?
ஏய் ராகவா, தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயுன்னு சொல்லுவா. அங்க ரங்கம் அழுதுன்னு இருக்கா, இங்கேயும் அப்படி தாண்டா. பாவம் ஜானு மனசுக்குள்ளேயே அழுதுன்னு இருக்கான். நான் தான் அவனை படுக்க வச்சு சமாதானப்படுத்தி தூங்க வச்சுட்டு இருக்கேன்.
ராகவா, உன்னை நினைச்சா தாண்டா எனக்கு பாவமாவும் பரிதாபமாவும் இருக்கு. ஒரு பெரிய சுமையை நீ ஒத்தனாவே சுமந்துன்னு இருக்க.
ஜானகி தான் பாவம் சித்தப்பா. ப்ளீஸ் அவனை எழுப்பி கொஞ்சம் ஃபோனை கொடுங்கோ, நான் அவன்கிட்ட பேசியாகணும்.
நிச்சயமா இரு, அவங்ககிட்ட போனை தரேன். ஜானு, ஜானு, ஏய் ஜானு, ராகவன் லைன்ல இருக்கான்.
ம் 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 ம். ராகவன் அங்கிளா?
ம்,
Hello uncle.
Janaki, நடந்ததுக்கெல்லாம் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்ப்பா.
என்ன அங்கிள் இது, பெரிய பெரிய வார்த்தைலாம் சொல்லிட்டு இருக்கேள்.
இல்லை ஜானகி, இப்ப ரங்கம் உன்னை பார்க்கணும், உன்னண்ட மன்னிப்பு கேட்கணும்னு குழந்தை மாதிரி அழுதுன்னு இருக்கா. தயவு செய்து ரங்கத்தை வந்து சமாதானப்படுத்து ஜானகி.
என்ன அங்கிள் இதுக்கெல்லாம் கவலைப்பட்டு அழுதுண்டு? நீங்கள் ஆண்டி அழாமல் இருக்க சொல்லுங்க, நான் வந்து ஆண்டியை பார்க்குறேன்.
Thanks Janaki, உனக்காக நாங்கெல்லாம் காத்துட்டு இருப்போம். சீக்கிரம் வாப்பா.
ம், இதோ வரேன். பை.
போயிட்டு வா.
ம்.
வா ஜானகி, உள்ள வா. வா வாப்பா. ரங்கம், யார் வந்திருக்கா பாரு. RJ Raman.
Aunty, aunty.
என்ன மன்னிச்சுடுப்பா ராமா, நான் உன்னை அப்படி பேசியிருக்க கூடாது. ஏதோ ஒரு துஷ்ட சக்தி எனக்குள்ள பூந்து என்ன அப்படி பேச வச்சுடுத்து. என்ன மன்னிச்சுடுப்பா. உன் காலில் விழுந்து கேட்டுக்கிறேன், என்ன மன்னிச்சுடுப்பா.
ஐயோ ஆண்டி, நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. நீங்க எனக்கு அம்மா அம்மா மாதிரி. நீங்க எனக்கு அம்மா மாதிரி. நான் என் அம்மா முகத்தை கூட பார்த்ததில்ல. நான் ஒரு தடவை உங்களை கோயிலில் பார்த்தப்போ என் அம்மா பார்க்குற மாதிரியே இருந்தது.
அதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியல. ஆனா உங்களை என் அம்மாவை தான் நினைக்கிறேன். இதை பாருங்க, உங்களுக்கு என்ன கோச்சிக்கிறதுக்கு உரிமை இருக்கு. அதுக்காக நான் வருத்தம் படலை. நீங்க கோவப்படுற அளவுக்கு நான் நடந்துட்டேன்னு தான் நான் வருத்தப்படுறேன். அதுக்காக நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டு விடுறேன். என்னை மன்னிச்சிடுங்க.
அப்படி சொல்லாதப்பா, தப்பு பண்ணுவேன் நான்பா. ஆனா நீ பெருந்தன்மையா என்கிட்ட மன்னிப்பு கேட்கறிய. உன் பணிவும் பண்பும் தெரியறதுப்பா. இது பாரு, இனிமே நீ எப்ப வேணா இந்த ஆத்துக்கு வரலாம். உங்க அம்மாவா என்ன நினைச்சுட்டு இருக்கேன்னு சொன்னியோ இல்லையோ? இந்த ஆத்துல கோதை அமுதனை எப்படி எனக்கு குழந்தையோ அந்த மாதிரி நீ எனக்கு குழந்தைதான்ப்பா. என்ன நான் சொல்றது சரிதானே? என்ன பாத்தியா?
சரிதாம்மா, சரிதான்.
Thanks aunty. Sorry, தேங்க்ஸ்மா.
வா நீ, வா வா, நீ கூட வா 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 வா. கோத, அமுதா எங்க போயிட்டே வா இப்பன்னு பார்த்த. கோத,
அம்மா. என்னம்மா என்ன?
இது பாருங்கம்மா, ராம மேல நான் கோவப்பட்டது உங்க மனசுல ரொம்ப வருத்தப்படுத்திடுத்து இல்லையா?
என்னம்மா என்னாச்சு?
என்ன மன்னிச்சிருமா.
என்னம்மா நீ எங்கள்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு இருக்க?
அதானே அம்மா, நீ ராமனை புரிஞ்சுண்டு அதே போதுமா எங்களுக்கு.
ம்.
அது பாருங்க, எல்லாரும் உட்கார்ந்துட்டு இருக்கோம். ராமா, நான் போய் காபி போட்டு கொண்டு வரேன்.
ரங்கம், ராமனுக்கு தான் காஃபி டீ சாப்பிட்ற பழக்கம் இல்லையே.
இல்லை அங்கிள், நேக்கு இப்போ காஃபி சாப்பிடணும் போல இருக்கு.
ஆ
அம்மா, நீங்கள் உங்கள் கையில் காஃபி கலந்து கொண்டு வாங்க.
சரி சரிப்பா, சரி எல்லாரும் உட்கார்ந்துருங்க.
போமா, போய் எடுத்துட்டு வா. போ போ போ. ரங்கம், போய் காஃபி எடுத்துட்டு வா.
உட்காரு உட்காரு. தோ தோ வந்துட்டேன் வந்துட்டேன்.
பெருமாளே, என்னை ஏன் இப்படி தண்டிக்கிற? என்ன அழ வச்சு பாக்கறதுல உனக்கு என்ன அப்படி சந்தோஷம்?
நம்ம புள்ள கல்யாணம் நடக்காது போல இருக்குன்னா நீங்க என்ன விட்டுட்டு போனது அவன் வாழ்க்கைய வேதனைப்படுத்தின்னு இருக்கு. எனக்கு அவ பெயரை உண்டாக்கி நம்ம பிள்ளையோட நிம்மதியும் பறிச்சுட்டேளே, இது உங்களுக்கே நியாயமா?
மைத்திலி, மைத்திலி,
வாங்க மாமா.
உட்காரு உட்காரு. மைத்திலி, அழுதுன்னு இருந்தியா? இதை பாரு மைத்திலி, கண்ணன் சொல்கிறத நினச்சி நீ வருத்தப்படாத. அவனுக்கு என்ன தெரியும்? பார்க்கறதெல்லாம் நம்புற வயசு. பக்குவமாக ஆராய்ஞ்சு புரிஞ்சுக்கிற நிதானம் இருக்காது மைதிலி. ஆனால் நீ அப்படி இல்லை. ஒரு பிள்ளைய பெத்து வளர்த்து ஆளாக்கினவ, உனக்கு ஒரு நிதானம் இருக்க வேண்டாமா?
என் புத்தியே தடுமாறி கிடக்கு மாமா. நான் வளர்த்து ஆளாக்குனது வாடி போய் நிக்கிறதே, நேக்கு எப்படி மாமா நிதானம் வரும்?
மைதிலி, என்னது சின்ன குழந்தை மாதிரி அழாதம்மா, கவலைப்படாத மைதிலி. தகப்பனார் மாதிரி நான் இருக்கும்போது நீ ஏன் உன் கஷ்டத்தை நினச்சி கலங்கின்னு இருக்க? நான் பார்த்துக்கிறேம்மா. பெருந்தேவி, லலிதாம்மா, எங்கே போனா இவா ரெண்டு பேரும்?
சீக்கிரமா கண்ணனுக்கு கல்யாணம் ஆப்பறதுன்னு எல்லாரும் சந்தோஷப்பட்டு இருந்தா திடீர்னு இந்த புள்ள கல்லை தூக்கி போடுவான்னு சொல்லிட்டு யார் கண்டா?
நீங்கள் இங்கே இருக்கேளா? உள்ள மைதிலே அழுதுன்னு இருக்கா. நான் எவ்வளவோ சமாதானம் பண்ணி பார்த்தேன், முடியலம்மா.
வாங்க போலாம்.
ஐயோ வாங்க போய் பார்க்கலாம்.
மைதிலி, மைதிலி, என்னாச்சு மைதிலி?
மைத்லி, என்னாச்சு மைத்லி?
ஏன் இப்படி அழுகுற? இத பாரு, சொன்ன கேளுமா, கண்ணை தொடச்சுக்க முதல்ல. என்னம்மா?
நாங்களாம் இருக்கும் போன மைத்லி, நீ எதுக்கு வீணா கவலைப்பட்டு இருக்க? இங்க பார், கண்ணன் கல்யாணம் நல்லபடியா நடக்கும். பெருமாள் நல்லா நடத்தி வைப்பார்.
நேக்கு அந்த நம்பிக்கையெல்லாம் போயிடுத்து மாமி. நான் தெய்வமா நினைச்சு பூஜை பண்ணிட்டு இருந்த என் ஆத்துக்காரர் என்னை விட்டுட்டு போனப்போ நினைச்சேன் அது நான் பண்ண பாவம்னு. ஆனா இப்பதான் புரியுறது, தலைமுறை தலைமுறைக்கும் யாரோ விட்டுட்டு போன சாபம் அதுன்னு.
அதெல்லாம் இல்ல மைதிலி.
இல்லம்மா, நாம நேசிக்கிறவா நம்மளை விட்டுட்டு போற துரோகம் இருக்கே, அதோட வலியும் வேதனையும் ரொம்ப கொடுமையானது. நான் அதை அனுபவிச்சவ.
அப்படி ஒரு கொடுமை என் புள்ள வாழ்க்கையிலே நடந்துடுத்தே. அந்த துரோகத்தை அவன் எப்படி தாங்கிக்க போறான்? அந்த வேதனையில இருந்து அவன் எப்படி வெளியில வரப்போறான்? கோதையோட குடும்பத்தை பத்தி தப்பா கேள்விப்பட்டதும் உனக்கும் கண்ணனுக்கும் கல்யாணம் நடக்க கூடாதுன்னு கோதை கிட்ட நான் சத்தியம் வாங்கிட்டேன். கண்ணனை விட்டு நீ பிரிஞ்சு போயிடணும்னு கோதை கிட்ட நான் கண்டிஷன் போட்டேன். அதுக்கப்புறம் கோதையோட அப்பா அம்மா நல்லவா, அவளை பத்தி நான் கேள்விப்பட்டது தப்பாதான் இருக்கும்னு நானே என் மனசை மாத்திண்டேன். ஆனா கோதை மாறலையே. என்கிட்ட கொடுத்த சத்தியத்தை காப்பாத்துறதுக்காக இப்போ கண்ணனை விட்டு பிரிஞ்சு போக ஆரம்பிச்சிட்டாளே.
இல்ல மைதிலி, கோதை பண்ணிட்டு போன சத்தியம் மட்டும் உனக்கு ஞாபகம் இருக்கே. அதோட ஒரு சபதம் பண்ணிட்டு போனதா சொன்னியே, அதை நீ மறந்துட்டியா?
ஆமாம் மைதிலி, தேசிகாச்சாரி தாலி எடுத்து கொடுக்க எனக்கும் கண்ணனுக்கும் கல்யாணம் நடக்கும்னு கோதை சொல்லியிருக்கா. அந்த சபதத்துலேருந்து ஒரு நாளும் அவள் மீற மாட்டா.